அதை வந்து ஐயா வந்து உங்களுக்கு மண்ணை பற்றி நிறைய விளக்கி சொல்லுவாங்க. அதுல இருந்து மண்ணுல இருந்து என்னென்னலாம் செய்யலாங்கிறத பத்தி சொல்ல போறாங்க. ஐயா, ஐயா வந்து ஐயா பேர் வந்து சுதாகர். அவங்க வந்து மண்ணை பற்றி இருக்கிறதுனால மண் சுதாகர்னு பேர் வச்சிருக்காங்க. மண் சுதாகர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாம் கைதட்டி வரவேற்கலாமா?
ஒரு ஷேப் கொடுக்கணும், அவ்வளவுதான். ரெடியா? பாம்பு
என்ன செஞ்சீங்க?
கோலம் போடுறதுக்காக மலையெல்லாம் இடிக்கிறாங்க. கோலம் போடுறதுக்கெல்லாம் மலை இடிக்கணுமா? கோலம் போடுறதுனுடைய தத்துவமே அது அரிசி மாவுல பிற சிறுதானியங்கள்ல நீங்க கோலம் போட்டீங்கன்னா அது குருவி, கொக்கு, எறும்பு அது மாதிரி உணவுகளுக்கு உணவாயிடும். நம்ம கல்ல போட்டு கல்ல போய் அரைச்சி கோலம் போட்டா எல்லா உயிரும் வந்து ஏமாந்து திரும்பி போயிடும், சபிச்சுட்டு போயிடும் நம்மள. இவெல்லாம் ஒரு மனுஷன், நம்மளுக்கு அவர் தீனி கூட தர தெரியல, கருங்கல்ல போட்டு நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு திட்டிட்டு போகும்.
கடாய், கடாய்க்கு மூடி, இது அடுப்பு, அம்மி, வீடு, இது பெட்டி, அதுக்கு மூடி, அம்மா.
ம். ஆ ஆ ஆ
இது பையன் டேப்ப கழுவிட்டு மீன் பிடிக்கிறான்.
ஆ அப்படியா? ம், நீங்களே செஞ்சீங்களா அதை? சரி சரி, அருமை, சிறப்பு.
இது குண்டான்,
குண்டா கரண்டியா? இது என்னது குட்டி ஒன்று இருக்கு?
புளிக்கரண்டி,
புளிக்கரண்டிங்களா? இது என்னதுமா?
ஜல்லிக்கரண்டி,
ஜல்லிக்கரண்டியா? சூப்பரா செஞ்சிருக்கீங்க. இது என்னதுமா? நான் சித்தவாவா?
தோசை சுடுறது
தோசை சுடுறதுங்களா? சரிங்க. இது குண்டா அடுப்பு வச்சு.
குண்டான்,
இது இது என்னதுங்க? இது
இது டீ ஊத்துற காஃபி கப்பு,
டீ ஊத்துற காஃபி கப்பா? இது மேடை மேடை மாதிரி இருக்காதுங்க, டேபிளா?
அது டேபிள்,
இது என்னது?
அதுவும் ஒரு குண்டான் மூடி போட்டது.
குண்டா போட்டு மூடி வச்சிருக்கீங்க. இது
இது வந்து உரல்.
உரல். அற்புதமா செஞ்சுக்கிறீங்க.
மண்ணில் சுட்ட பானையம்மா, மனிதன் செய்த மலிவு விலை மண் பானை. மனதை தொட்ட பானையம்மா, மாசு இல்லா தங்கமம்மா மண் பானை. கோடையில நீரூற்று குளிராக மாற்றும் அம்மா மண் பானை. தாகமதை தணிக்கும் அம்மா, சோறாக்க ஏற்றதம்மா மண் பானை. மெல்ல இதை எடுக்கணுமே, இல்லை இல்லையெனில் உடைந்திடுமே மண் பானை. மண்ணில் சுட்ட பானையம்மா, மனிதன் செய்த மலிவு விலை மண் பானை. மண்ணில் சுட்ட பானையம்மா, மனிதன் செய்த மலிவு விலை மண் பானை. மனதை தொட்ட பானையம்மா, மாசு இல்லா தங்கமம்மா மண் பானை. கோடையில நீரூற்று குளிராக மாற்றும் அம்மா மண் பானை. தாகமதை தணிக்கும் அம்மா, சோறாக்க ஏற்றதம்மா மண் பானை. மெல்ல இதை எடுக்கணுமே, இல்லையெனில் உடைந்திடுமே மண் பானை.
ஆதி காலத்துல மனிதர்கள் வந்து சரியா தங்களுக்கு தேவையான பாத்திரங்களை வந்து கடகடலாம் செஞ்சிடல. விலங்குகள் போல இருந்த மனிதர்கள் வந்து மெல்ல மெல்ல தான் என்ன பண்ணாங்க, இது மாதிரியான பாத்திரங்கள்லாம் செய்ய பழகுனாங்க. அதுல முதல்ல செஞ்சது வந்து இது மாதிரி மண்ணிலிருந்து பானை செய்ய முடியும், மண்ணிலிருந்து ஒரு பாத்திரத்தை செய்ய முடியும்னு கத்துக்கிட்டாங்க. அதுவே பல லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகுதான், பல லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் கத்துக்கிட்டாங்க. அப்படி கத்துக்கும் போது இவ்வளவு அழகாலாம் செய்ய தெரியாது அவங்களுக்கு, இவ்வளவு அழகாலாம் செய்ய தெரியாது. ஒரு கொஞ்சம் மண்ணை எடுத்து இப்படியே இது பண்ணி என்ன பண்ணுவாங்க, பெருசா வச்சு பண்ணிருப்பாங்க. அப்புறம் அதுல தண்ணி ஊற்றும் போது கரைஞ்சிருது, கரைஞ்சி போதேன்னு போயிட்டு அது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, திடீர்னு எனக்கு அந்த நெருப்பு கண்டுபிடிச்சாங்கல்ல மனிதர்கள், முத முதல்ல நெருப்பு கண்டுபிடிச்சதுக்கு பிறகு நமக்கு தனக்கு தேவையான உணவுகள் எல்லாம் சுட்டு அதுல இருந்து சாப்பிட ஆரம்பி விலங்குகளுடைய கறிகள்லாம் பச்சையா தின்னுக்கிட்டு இருந்த மனிதர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு மாடை பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, ஒரு புலி எப்படி தம்ம சுட்டு சாப்பிடுமா இல்லை அப்படியே சாப்பிடுமா? அப்படியே சாப்பிடும். சுட்டெல்லாம் சாப்பிட, சுட்டு அவிச்சு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிடுமா? சாப்பிடாது. அதுக்கு அதெல்லாம் தெரியாது. அது மாதிரிதான் மனிதர்கள் என்ன பண்ணாங்கன்னா விலங்குகளை அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் விலங்குகள் போல இருந்தாங்க. நெருப்பை கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாங்கன்னா எல்லாத்தையும் சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ அதே மாதிரி பாத்திரங்கள் செஞ்ச பிறகு அதை அதை வந்து நெருப்புல சுட்டு பயன்படுத்தினா நீண்ட காலத்துக்கு அந்த பாத்திரம் இருக்கும், நீண்ட காலத்துக்கு அந்த பாத்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா பாத்திரங்களை சுட்டு பயன்படுத்தினாங்க. புரியுதா? இதெல்லாம் வர இல்லையா? நான் சொல்லுறேன்.
அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா, அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. மரம், செடி, மரங்கள் யாவும் இயற்கை தந்தது. மரம், செடி, மலரின் இயற்கை தந்தது. குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது.